அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ராசி பலன்படி என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். மகரம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி பத்தாவது ராசி ஆகும். மேலும் மகரம் ராசியுடன் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். மகரம் ராசி சர ராசி மற்றும் பூமி தத்துவ ராசி ஆகும். மேலும் திருவோணம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, அவிட்டம் ஒன்று முதல் இரண்டாம் பாதங்கள் வரை, உத்திராடம் இரண்டு முதல் நான்கு பாதங்கள் வரை மகரம் ராசியுடன் உள் அடங்குவீர்கள். மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திரம் அதிபதி சூரிய பகவான் என்பதால் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் சிவ பெருமான் மற்றும் அம்மன் தாயார் ஆவார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவ பெருமான் கடவுள் கோவில் சென்று வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்து வந்தால் உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். தற்பொழுது ராகு பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் இளைய சகோதர சகோதரி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாவது வீட்டில் ராகு உங்கள் வலுவான தகவல் தொடர்புத் திறனைப் பயன்படுத்தி தொழில் ரீதியாக முன்னேறுவதற்கான வாய்ப்பை வழங்குவார். தேவைப்படும் போது நீங்கள் தைரியத்தையும் வீரத்தையும் காட்டுவீர்கள். மேலும் இந்த செயல்கள் உங்களைத் தாழ்த்திவிடாது, மாறாக புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதற்கு அவர்கள் உங்களை சிறந்த நிலையில் வைப்பார்கள். உங்கள் இலக்குகளை அடைவதில் நீங்கள் உறுதியாக இருப்பீர்கள் மற்றும் அதை நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுப்பீர்கள். மூன்றாம் வீட்டில் ராகு உங்களை ஏதோ ஒரு வகையில் ஊடகத் தொழிலில் ஈடுபட வைப்பார். இது உங்கள் ஆழ்ந்த தகவல் தொடர்பு திறன் மற்றும் உங்கள் வாய்மொழி அல்லது எழுத்துப்பூர்வ வெளிப்பாட்டின் மூலம் மக்களை உங்களை நோக்கி ஈர்க்கும் விதத்தைப் பயன்படுத்தி தொழிலில் வளர வாய்ப்பளிக்கும். மூன்றாவது வீடு தகவல் தொடர்பு, குறுகிய தூரப் பயணங்கள், கலை நிகழ்ச்சிகள் மீதான உங்கள் நாட்டம் போன்றவற்றின் வீடாகக் கருதப்படுகிறது. நேர்காணல்கள் மற்றும் உரையாடல்கள் போன்ற தகவல் தொடர்பு தொடர்பான உங்கள் செயல்பாடுகளில் நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்பதையும் இந்த வீடு சித்தரிக்கிறது. இது பல்வேறு வகையான ஊடகங்களுடனான உங்கள் தொடர்பை வெளிப்படுத்தலாம். அது அச்சு அல்லது மின்னணு ஊடகமாக இருக்கலாம். இந்த வீடு உங்கள் சகோதரர்களுடனான உங்கள் உறவின் விளக்கத்தை அளிக்கிறது. ராகு இங்கே உங்கள் தொழில் அல்லது உங்கள் தனிப்பட்ட செயல்பாடுகளுடன் தொடர்புடைய குறுகிய பயணங்களைக் கொண்டு வருகிறார். இருப்பினும் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல லாபத்தைத் தரும் மற்றும் தொழில் ரீதியாக வளர்ச்சிக்கான வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும்.
நீங்கள் சந்திக்கும் நபர்களுடன் புதிய தொடர்புகளை வளர்த்துக் கொள்ளலாம் மற்றும் உங்களுக்குத் தேவைப்படும் போது அவர்களின் உதவியை நாடலாம். உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் கொண்டு வரும் பாடல், நடிப்பு அல்லது ஓவியம் போன்ற சில கலை நிகழ்ச்சிகளில் உங்கள் திறமைகளை நீங்கள் ஈர்க்கலாம். இதுபோன்ற முயற்சிகளால் உங்கள் திறமை வெளிப்பட்டு உங்களை இந்த திசையில் உயர்த்தும். உங்கள் கவனம், உறுதிப்பாடு மற்றும் உந்துதலுடன் தொடர்பு கொள்வதற்கான வலிமை ஆகியவை இந்த துறையில் பெரும் வெற்றியைத் தரும். உங்கள் உடன்பிறந்தவர்களுடனான உறவுகள், குறிப்பாக சகோதரர்கள், நல்ல, நம்பகமான மற்றும் நிலையானதாக இருக்கும். ஒருவருக்கொருவர் பரஸ்பர புரிதல் மற்றும் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளின் அடிக்கடி பரிமாற்றம், உதவி மற்றும் ஆதரவை நீட்டித்தல், இது இணைப்புக்கு வலிமையைக் கொண்டுவரும். சில பிரச்சனைகள் கூட சில சமயங்களில் சுமூகமாக தீர்க்கப்படலாம். மூன்றாம் வீட்டில் ராகு நீங்கள் விரும்பும் துறையில் தொழில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளை உங்களுக்குத் தருவார். உங்கள் இலக்குகளை நோக்கி நீங்கள் உறுதியாக இருப்பீர்கள் மற்றும் வெற்றிக்கு தேவையானதைச் செய்வீர்கள். தேவைப்படும் போது நீங்கள் தைரியத்தையும் வீரத்தையும் காட்டுவீர்கள். மேலும் இந்த செயல்கள் உங்களை ஒருபோதும் வீழ்த்தாது, மாறாக சிறந்த முடிவை எடுப்பதற்கான சிறந்த முன்னோடி மற்றும் நிலைப்பாட்டில் உங்களை வைக்கும். தற்பொழுது கேது பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான பாக்கிய மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் கேது பொதுவாக ஆன்மீகம், தத்துவம் மற்றும் உயர் அறிவு ஆகியவற்றில் ஆழ்ந்த ஆர்வத்தைக் குறிக்கிறது. இது பல்வேறு நம்பிக்கை அமைப்புகளை ஆராயவும், தொலைதூர நாடுகளுக்குச் செல்லவும், உள்நோக்கம் மற்றும் படிப்பின் மூலம் ஆழமான புரிதலைத் தேடவும், சில சமயங்களில் பற்றின்மையை அனுபவிக்கும் வலுவான விருப்பத்திற்கு வழிவகுக்கிறது. பாரம்பரிய நெறிமுறைகள் மற்றும் தனித்துவமான கண்ணோட்டங்களில் கவனம் செலுத்துதல். இருப்பினும், இந்த வேலை வாய்ப்பு நம்பிக்கைகளில் குழப்பம், அதிகார நபர்களுடன் மோதல்கள் அல்லது விளக்கப்படத்தில் உள்ள மற்ற அம்சங்களைப் பொறுத்து நீண்ட தூரப் பயணத்தில் உள்ள சிரமங்கள் போன்ற சவால்களையும் வெளிப்படுத்தலாம். ஒன்பதாம் வீட்டில் கேதுவின் முக்கிய அம்சங்கள். ஆன்மீக நாட்டம். ஆன்மீகத்தை நோக்கிய இயல்பான நாட்டம், வாழ்க்கையில் ஆழமான அர்த்தத்தைத் தேடுவது மற்றும் பல்வேறு தத்துவக் கருத்துக்களை ஆராய்வது. தனித்துவமான பார்வை. நிறுவப்பட்ட நம்பிக்கைகளை கேள்விக்குள்ளாக்கலாம் மற்றும் மதம் மற்றும் நெறிமுறைகள் பற்றிய வழக்கத்திற்கு மாறான கருத்துக்களை உருவாக்கலாம். பயணம் மற்றும் ஆய்வு. பல்வேறு கலாச்சாரங்களிலிருந்து அறிவையும் அனுபவங்களையும் தேடும் திறன் கொண்ட தொலைதூர இடங்களுக்குச் செல்ல வேண்டும் என்ற வலுவான ஆசை. உள்ளுணர்வு மற்றும் நுண்ணறிவு.
ஆழமான உள்ளுணர்வு மற்றும் மறைக்கப்பட்ட அறிவு அல்லது நுண்ணறிவுகளை அணுகும் திறன். பாரம்பரியத்திலிருந்து விலகல். குடும்ப மரபுகள் அல்லது நிறுவப்பட்ட மத நடைமுறைகளிலிருந்து துண்டிக்கப்பட்டதாக உணரலாம். சாத்தியமான சவால்கள். நம்பிக்கையில் குழப்பம். பல வேறுபட்ட பாதைகளை ஆராய்வதன் காரணமாக ஒரு நிலையான நம்பிக்கை அமைப்பைக் கண்டுபிடிப்பதில் சிரமப்படலாம். அதிகாரத்துடன் முரண்பாடுகள். மதத் தலைவர்கள் அல்லது அதிகாரப் பிரமுகர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தனிமைப்படுத்துதல். அவர்களின் தனித்துவமான முன்னோக்குகள் காரணமாக தனிமைப்படுத்தப்பட்ட அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட காலகட்டங்களை அனுபவிக்கலாம். பயண சிரமங்கள். நீண்ட தூரப் பயணம் அல்லது பயணங்களின் போது எதிர்பாராத இடையூறுகள் போன்ற சவால்கள். சனி பகவான் உங்களது ராசி மற்றும் இரண்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சனி பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாம் வீட்டில் இருக்கும் சனி பொதுவாக நிதி ஒழுக்கம், கடின உழைப்பு, செல்வம் சேர்ப்பதில் எச்சரிக்கையுடன் கவனம் செலுத்துவது போன்றவற்றைக் குறிக்கிறது. குறிப்பிட்ட விளைவுகள் விளக்கப்படத்தில் உள்ள மற்ற கிரக அம்சங்களைப் பொறுத்தது. இரண்டாவது வீட்டில் சனி பற்றிய முக்கிய புள்ளிகள். நிதிப் பொறுப்பு. நீங்கள் பணத்திற்கு மிகவும் பொறுப்பானவராக இருப்பீர்கள். நன்கு சிந்திக்கக்கூடிய நிதித் திட்டங்களை உருவாக்குவது மற்றும் தேவையற்ற அபாயங்கள் அல்லது மனக்கிளர்ச்சியான செலவுகளைத் தவிர்ப்பது. செல்வத்திற்கான கடின உழைப்பு. நிதி ஸ்திரத்தன்மையை அடைவதற்கு குறிப்பிடத்தக்க முயற்சி மற்றும் அர்ப்பணிப்பு தேவைப்படலாம், ஏனெனில் நீங்கள் செல்வத்தை கட்டியெழுப்ப கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். தாமதமான மனநிறைவு. பொருள் உடைமைகளைப் பெறுவதில் தாமதம் ஏற்படலாம் மற்றும் நிதி வெற்றியைக் காண அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். மதிப்பு அமைப்பு. பணத்தைப் பற்றிய நெறிமுறைகள் மற்றும் மதிப்புகளின் வலுவான உணர்வு அடிக்கடி உள்ளது, விரைவான ஆதாயங்கள் மீது நீண்ட கால நிலைத்தன்மையை மையமாகக் கொண்டது. குடும்ப இயக்கவியல். இந்த வேலை வாய்ப்பு சில சமயங்களில் குடும்பத்திற்குள் நிதி அல்லது குடும்ப பரம்பரை தொடர்பான சவால்களைக் குறிக்கலாம். பேச்சு மற்றும் தொடர்பு. உங்கள் வார்த்தைகளில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் வேண்டுமென்றே பேசவும், சில சமயங்களில் ஒதுக்கப்பட்டவராகவோ அல்லது உங்களை வெளிப்படையாக வெளிப்படுத்தத் தயங்குவதாகவோ இருக்கலாம். நேர்மறை அம்சங்கள். நிதி பாதுகாப்பு. அர்ப்பணிப்புடன் நீங்கள் ஒரு வலுவான நிதி அடித்தளத்தை உருவாக்கலாம் மற்றும் நீண்ட கால ஸ்திரத்தன்மையை அடையலாம். விவேகமான முதலீடுகள். நிதி அபாயங்களைக் குறைத்து கவனமாகவும் கணக்கிடப்பட்ட முதலீடுகளையும் நீங்கள் செய்ய வாய்ப்புள்ளது.
பணி நெறிமுறை. உங்கள் வலுவான பணி நெறிமுறை மற்றும் உறுதிப்பாடு சவால்களை சமாளிக்கவும் நிதி இலக்குகளை அடையவும் உதவும். சவால்கள். இழப்பு பயம், பணத்தை இழக்க நேரிடும் என்ற கவலை அதிகப்படியான சிக்கனத்திற்கும் தேவைப்படும் போது கூட செலவு செய்யத் தயங்குவதற்கும் வழிவகுக்கும். குடும்பப் பதட்டங்கள், குடும்ப இயக்கத்தில் நிதிக் கவலைகள் மன அழுத்தத்தை உருவாக்கலாம். மெதுவான முன்னேற்றம், உங்கள் எச்சரிக்கையான அணுகுமுறையால் நிதி இலக்குகளை அடைவதற்கு அதிக நேரம் ஆகலாம். குரு பகவான் உங்களது இரண்டு மற்றும் நான்காம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது குரு பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் வியாழன் பொதுவாக படைப்பாற்றல், குழந்தைகள், காதல் விவகாரங்கள், கல்வி மற்றும் ஒட்டுமொத்த மகிழ்ச்சி தொடர்பான நேர்மறையான கணிப்புகளைக் குறிக்கிறது. இது ஆக்கப்பூர்வமான நோக்கங்களில் வலுவான சாய்வு, குழந்தைகளிடம் அன்பான மற்றும் வளர்ப்பு இயல்பு மற்றும் உயர்கல்வி அல்லது கலையில் வெற்றிக்கான சாத்தியம் ஆகியவற்றைக் குறிக்கிறது. முயற்சிகள். ஐந்தாம் வீட்டில் குருவின் முக்கிய அம்சங்கள். படைப்பு திறன். கலை, இசை, எழுத்து மற்றும் கலை நிகழ்ச்சிகள் போன்ற படைப்புத் துறைகளில் வலுவான ஆர்வம், பெரும்பாலும் வெளிப்பாட்டிற்கான இயல்பான திறமை. மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை. அன்பான மற்றும் ஆதரவான பெற்றோர், குழந்தைகளுடன் ஆழமான பிணைப்புடன் அவர்களின் வளர்ப்பில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். நேர்மறை உறவுகள். காதல் மற்றும் கூட்டாண்மை பற்றிய ஆழமான புரிதலுடன் இணக்கமான மற்றும் நிறைவான காதல் உறவுகளை நோக்கிய போக்கு. கல்வி வெற்றி. உயர்கல்வி அல்லது தத்துவப் படிப்புகளில் சிறந்து விளங்கக்கூடிய கற்றலுக்கான வலுவான திறன். நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சி. வாழ்க்கையைப் பற்றிய மகிழ்ச்சியான மற்றும் நம்பிக்கையான கண்ணோட்டம், மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும் இயல்பான திறன். சூரிய பகவான் உங்களது எட்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்சமயம் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் சனி மற்றும் புதனுடன் கலவையாக அமர்ந்து உள்ளார். மூன்றாம் வீட்டில் சூரியன் அமைவது ஆரோக்கியமான வாழ்க்கை முறையையும் நேர்மறையான அணுகுமுறையையும் தருகிறது. பூர்வீகவாசிகள் ஆரோக்கியமாகவும் செல்வந்தராகவும் புத்திசாலியாகவும் இருப்பார்கள். சொந்தக்காரர் பிரபலமாகவும் கனிவாகவும் நிதானமாகவும் அடக்கமாகவும் பணக்காரராகவும் இருக்கலாம். மேலும் உங்களது தைரியம் மற்றும் விடாமுயற்சியின் காரணமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நேட்டிவ் உங்களது மனதை சமயோசிதமாகவும் சில சமயங்களில் பேசக்கூடியவராகவும் அமைதியற்றவராகவும் பொறுமையற்றவராகவும் அதைத் தேடுவதில் ஆர்வமுள்ளவராகவும் இருக்க தந்திரமாகப் பயன்படுத்துகிறார். மூன்றாம் வீட்டில் சூரியன் இருக்கும் பூர்வீகக்காரர்கள் தைரியமானவர்களாகவும் ஊக்கமளிப்பவர்களாகவும் தைரியசாலிகளாகவும் தொண்டு புரிபவர்களாகவும் இருப்பீர்கள்.
பூர்வீகவாசிகள் வாகனங்கள், ஆடம்பர வசதிகள் மற்றும் மன அமைதியைக் கொண்டிருப்பீர்கள். மேலும் இந்த நிலை சந்ததியினர் மற்றும் வாழ்க்கை துணை விஷயங்களுக்கும் நல்லது என்று கருதப்படுகிறது. புதன் பகவான் உங்களது ஆறு மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது புதன் பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாம் வீட்டில் உள்ள புதன் திறங்கள், தொடர்பு கொள்ளும் திறன், எழுத்து, பொதுப் பேச்சு, பத்திரிகை, பொது அறிக்கைகள் அல்லது விற்பனையாளராக இருந்தாலும். இது மன நுண்ணறிவு, உடன்பிறந்தவர்களின் வீடு, நெருங்கிய அயலவர்கள், உறவினர்கள் மற்றும் குறுகிய தூர பயணங்களையும் குறிக்கிறது. இந்த வீட்டில் உள்ள புதன் உங்களை ஒரு தொழில்முனைவோரைப் போல ஒரு விரைவான சிந்தனையாளராக ஆக்குகிறது. அவர் ஒரே நேரத்தில் பத்து விஷயங்களைக் கையாளக்கூடிய திறன் கொண்ட குழுவிற்கு அனைத்து பணிகளைப் பற்றியும் தொடர்பு கொள்ள முடியும். நீங்கள் விரைவாகப் புரிந்து கொள்ள முடியும், புகைப்பட நினைவகம் இருக்கும். இவை அனைத்தும் நீங்கள் வெற்றி பெற உதவும். புதன் உங்களை எழுத்தாளராக மாற்றும், ஏனென்றால் எழுதுவதற்கு பல்வேறு அறிவும் பல்வேறு விஷயங்களைப் பற்றி அறிந்து கொள்ளும் திறனும் தேவை. இது தகவல் தொடர்பு திறன்களை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது மற்றும் நீங்கள் ஒரு நிருபர், செய்தி தொகுப்பாளர், பத்திரிகையாளர் மற்றும் பதிவர் எழுத்தாளராக இருக்கலாம். உங்கள் பேச்சு மற்றும் எழுத்தும் திறன் மூலம் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய தொழில் வகையுடன் நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த விற்பனையாளர், அரசியல்வாதி, வழக்கு வழக்கறிஞர் அல்லது ஜூரிக்கு ஒரு செய்தியை தொடர்பு கொள்ள வேண்டிய குற்றவியல் வழக்கறிஞராகவும் ஆகலாம். புதன் தொடர்பு வீட்டில் வைக்கப்படும் தகவல் தொடர்பு மற்றும் மூன்றாம் வீடு அறிவார்ந்த திறன் கொண்ட வீடாக இருப்பதால் நீங்கள் ஒரு சிறந்த வழக்கறிஞராக முடியும். அவர் வழக்கை எவ்வாறு சமாளிப்பது மற்றும் தர்க்கரீதியாக தொடர்பு கொள்வது என்பதை அறிந்தவர். நீங்கள் ஒரு சிறந்த ஜோதிடராகவும் ஆகலாம், ஏனெனில் நீங்கள் கணித ரீதியாக கணக்கிட்டு விஷயங்களை தர்க்கரீதியாக பயன்படுத்துவீர்கள். உங்கள் கருத்தை நியாயமான முறையில் நிரூபிப்பீர்கள். உங்களுக்கு புகைப்பட நினைவாற்றல் இருக்கும். மேலும் ஜோதிடத்தின் ஒவ்வொரு நுணுக்கத்தையும் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தையும் நினைவில் வைத்திருப்பீர்கள். சுக்கிர பகவான் உங்களது ஐந்து மற்றும் பத்தாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிரன் பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாவது வீட்டில் உள்ள சுக்கிரன் பொதுவாக சாதகமானதாக கருதப்படுகிறது மற்றும் ஒரு நபரின் காதல் வாழ்க்கையை சாதகமாக பாதிக்கும். நேர்மறை விளைவுகள். மூன்றாவது வீட்டில் சுக்கிரன் இருப்பவர்கள் அக்கறையுடனும் அன்புடனும் இருப்பார்கள். அவர்கள் அன்பைப் பற்றியும் மற்றவர்களின் உணர்ச்சித் தேவைகளைப் பற்றியும் நல்ல புரிதலைக் கொண்டிருக்கலாம். அவர்கள் மற்றவர்களை வளர்க்க முடியும். தாக்கத்தை பாதிக்கக்கூடிய காரணிகள்.
சுக்கிரன் தனிமையில் தனிமையில் இருந்தால், இரண்டாவது அல்லது நான்காம் வீட்டில் நன்மை கிரகங்கள் இருந்தால், அது சுக்கிரனுக்கு ஆதரவாக இருக்கலாம். சுக்கிரன் இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஏழாவது வீடு மற்றும் பன்னிரண்டாம் வீடு ஆகியவற்றிற்கு சாதகமான பிற வீடுகள். சுக்கிரன் முதல் வீடு, ஆறாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு சாதகமற்ற வீடுகள். செவ்வாய் பகவான் உங்களது நான்கு மற்றும் பதினோராம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது ஆறாம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறாம் வீட்டில் செவ்வாய் பொதுவாக ஒரு வலுவான பணி நெறிமுறை, சேவையில் அர்ப்பணிப்பு, பணியிடத்தில் மோதல் சாத்தியம் மற்றும் பணிகளில் விமர்சனம் அல்லது பரிபூரணமாக இருக்கும் போக்கு, பெரும்பாலும் தொழில் வாழ்க்கையில் மன அழுத்தம் மற்றும் போட்டித்தன்மைக்கு வழிவகுக்கும். ஆறாவது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் முக்கிய விளக்கங்கள். கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கம். இந்த வேலைவாய்ப்பைக் கொண்ட நபர்கள் தங்கள் வேலையில் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள், நீண்ட மணிநேரங்களைச் செலவழித்து சிறந்து விளங்க பாடுபடுவார்கள். மோதலுக்கான சாத்தியம். செவ்வாய் கிரகத்தின் உமிழும் ஆற்றல் ஒரு நேரடி அணுகுமுறை அல்லது அதிக உறுதியுடன் இருக்கும் போக்கு காரணமாக சக ஊழியர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் மோதலாக வெளிப்படும். உடல்நலம் மற்றும் உடற்தகுதியில் கவனம் செலுத்துங்கள். இந்த வேலை வாய்ப்பு உடல் செயல்பாடு மற்றும் நல்ல ஆரோக்கியத்தைப் பேணுவதில் வலுவான ஆர்வத்தைக் குறிக்கலாம். இது உடற்பயிற்சிக்கான போட்டி மனப்பான்மைக்கு வழிவகுக்கும். ஆறாம் வீட்டில் செவ்வாயின் நேர்மறையான அம்சங்கள். தலைமைத்துவ திறன். ஆறாவது வீட்டில் செவ்வாய் ஒரு நல்ல இடத்தில் இருக்கும்போது ஒரு குழுவிற்குள் தலைமைத்துவ குணங்களைக் குறிப்பிடலாம். முன்முயற்சி எடுத்து மற்றவர்களை இலக்குகளை அடைய தூண்டலாம். வலுவான பணி நெறிமுறை. செவ்வாய் கிரகத்தின் இயற்கையான உந்துதலும் ஆற்றலும் தேவைப்படும் வேலைச் சூழல்களில் நன்மை பயக்கும். இது அதிக உற்பத்தித் திறனுக்கு வழிவகுக்கும். சவால்களை சமாளிக்கும் திறன். இந்த வேலை வாய்ப்பு நெகிழ்ச்சி மற்றும் மன அழுத்தம் நிறைந்த வேலை சூழ்நிலைகளை திறம்பட கையாளும் திறனைக் குறிக்கலாம். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.